இருப்பேன். சின்ன நட நடப்பேன், அழகு பெண்களா சீனி மத்தம் போல் இருப்பேன்.
அண்ணன் நடை நடப்ப அச்சு மெத்த போல் இருப்பேன். அண்ணன் நடை நடப்ப அச்சு மெத்த போல் இருப்பேன். செல்ல நடை நடப்ப அழகு பெண்டுகளா சீனி மெத்தம் போல் இருப்பேன்.
ராஜா
யார் அந்த ராஜா?
ராஜா
ராஜா ராஜா
ராஜா வருவாகன்னு.
ஏத்து ஏத்து, அப்படிதான். இன்னும் கொஞ்சம்
கிட்டா ராஜா வருவாகன்னு ரோஜா பூ வாங்கி வச்சு,
ரோசா வருவாங்கன்னு ரோசாப்பூ வாங்கி வச்சேன்.
ரோஜா பூ ஆடி இருக்கு அழகு பெண்டுகளா ராஜ காணலையே.
ராசா வருவாங்கன்னு ரோசாப்பூ வாங்கி வச்சேன். ராசா வருவாங்கன்னு ரோசாப்பூ வாங்கி வச்சேன். ராசா வரவில்லை அழகு பெண்டுகளா ரோசாப்பூ வாடிருச்சு.
மாமா
யாரந்த மாமா?
மத்தாளக்கார மாமா.
ஏத்து இறக்கு, ஏத்து இறக்கு, திருவு.
லூசா இருக்கா? என்னப்பா செஞ்ச மோகனதாஸ்? உன்னை கல்யாணம் பண்ணா மல்லாக்கா போட்டு டைட்டு தாண்டா வச்சுக்கிட்டு பண்ணி. மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தோம்.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவே மாடு மிதிச்சிருச்சு.
எதுல?
மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தோம். மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தோம். மாமா வரவில்லை, மாமாவை மாடு மிதிச்சிருச்சு.
ஐட்டா.
யாரந்த ஐட்டா?
கோயில் பட்டி ஐட்டா.
ஏத்து ஏத்து குத்து நறுக்கு ஏத்து.
என்ன திடீர்னு கண்ணு எல்லாம் நட்டுருச்சு?
கூசுது.
ஏன் கூசுது?
புதுசு இல்ல, பிரஸ் பீஸ்.
புதுசா?
இல்லையே.
இன்னும் கைப்படாத ரோசா.
ஓஹோ, கை மட்டும் படல.
ஆமா, மத்ததெல்லாம் போட்டு உழப்பிட்டாங்க.
அப்ப பழசுதானா?
அகலவ படுத்திருந்தேன் ஐத்தானே ஆடு கடிச்சிருச்சு, ஐட்டத்துல ஆடு கடிச்சிருச்சு.
ஹை மியூசிக் பார்ட்டி என்னடி சொல்ல?
சூப்பரா அடிக்கிறீங்க நீங்க.
உங்களை பாராட்டுறது உண்மையில உங்களை தான் பாராட்டுறேன்.
என்ன எதுக்கு போட்டுக்கிட்டு ஆட்டுறீங்க?
உங்களை பார்க்கல ஆச்சரியமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்கு, ஒரு பக்கம் வருத்தமா இருக்கு.
ஏன்
சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் உங்களை பார்த்து. வருத்தம் என்னன்னா, இங்க வரையில இருந்த இவ்வளவு கூட்டம் பாதியை காணுமே, அந்த வருத்தம்.
அதனால ஒண்ணும் இல்லை. அவங்க வேலை என்ன?
உங்களை பார்க்க ஏன் சந்தோஷமா இருக்குங்க? 2025ல இப்படி ஒரு பெண்மணியை பார்க்க முடியுமா?
ஏன்
அடடா, அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு நான்கு குணம் நிறைஞ்சிருக்கேன்.
ரெண்டு கட்டப்பையில வச்சிருக்கேன்.
என்ன வியாபாரத்துக்கா?
பச்சை மடம் நாணம் பை.
உண்மையில நம்ம தமிழ்நாட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு இன்னமும் ஒரு சேலை கட்ட தெரியல, நெத்தி நிறைய ஒரு குங்குமம் வைக்க தெரியல, ஒரு வீடு கூட தெரியல, ஒரு சமைக்க தெரியல.
கலாச்சார சீரழிவு புறம் சுடி மிடி கடின்னு போட்டுக்கிட்டு தெரியுது பக்கிய.
சுடிதாரு மிடி அப்படி போட்டு தெரியல. அவங்களுக்காக வாங்கி போட்டுக்கிட்டு நமக்கு தேவையா?
நமக்கு இது அவசியம் தான், நமக்கு தேவையான
என்னது என்ன சொல்ற? அவசியமான இருக்கியா? அவங்களுக்காக வாங்கி போட்டுக்கிட்டு இந்த பொம்பளை பிள்ளைனா ஜீன்ஸ் பேண்ட் போட்டு பார்த்துட்டு
ஐயோ, அது ஆம்பளையால பொம்பளையாலன்னு அடையாளமே தெரியல கருமம்.
அவங்களுக்காக அதை வாங்கி போட்டுக்கிறாங்க, நமக்கு தேவையில்லை.
நமக்கு தேவை தான்.
சரி, அப்புறம் ஜீன்ஸ் பேண்ட் போடுறதுகளே இந்த மாதிரி கூட்டத்தில் ஒரு ஆத்திரம் என்ன பண்ணுங்க?
ஆத்திர அது அது
அது அவங்களுக்காக அதை வாங்கி கொடுக்குறாங்க, நமக்கு தேவையில்லை. எந்த பிள்ளையாச்சும் பாவாடை வாங்கி கட்டுதா?
பாவாடை காணாம போச்சா
எனக்கு என்ன ஆச்சரியம்னா, தமிழ்நாட்டில் உள்ள பிள்ளைகளுக்கே இதெல்லாம் தெரியல.
என்ன?
நீங்க பாருங்க, ஒரு வெளிநாட்டுக்கார பிள்ளை எவ்வளவு அழகா அந்த சேலை கட்டி வந்திருக்கீங்க, தமிழ்ல பாடுறீங்க, தமிழ்ல பேசுறீங்க.
ஏ பக்கி, யாரு வெளிநாடு?
நீங்க பொய் சொல்லாதீங்க, நம்ம ஊர்ல இந்த கலர்ல பெண்கள்.
நான் லோக்கல் தான். அடங்கொப்பன் தன்னானே. இங்கேரு, நான் காரைக்குடி செட்டிநாட்டுக்காரப்புல.
உண்மையை சொல்லுங்க, உங்களை பெத்தாங்களா செஞ்சாங்களா?
என்ன செஞ்சுதான் பெத்தாங்க.
என்ன செஞ்சு?
செய்வனை செஞ்சு மூணாறுல 3500.
எந்த ஊர்ல போய் எவ்வளவு வாங்குறாங்க?
டேய், கல்யாணம் செஞ்சுதான் பெத்தாங்கன்றே.
அதே எவ்வளவு கடுப்பா சொல்றியா?
அப்புறம் ஏட்டிக்கு போட்டி இந்த பேசுனா அப்புறம் எரிச்ச.
கோபத்துல முகம் கிடையாதாங்க இருக்கு. ஏங்க ஏங்க தண்ணி குடிச்சா அந்த தொண்டையில இறங்குறது தெரியும் போல இருக்கே.
ம் ம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் கீழே இறங்குறதுன்னு தெரியும் சட சடன்னு.
ஏன் இப்படி வெடுவெடுப்புனே பேசுறியா?
அப்புறம் நீ கடுக்கு புடுக்குன்னு பேசினா அப்புறம் ஒடுக்க ஒடுக்குன்னு தான் பேசுவாங்க.
கோபத்துல முகம் கிடையாதாங்க இருக்கு.
ஏங்க ஏங்க, நான் எத்தனை பெண்கள்லாம் பார்த்திருக்கேன்.
ம் ம் தெரியும், நீ கொல்ல பொம்பளை பார்த்துருக்கேன்னு.
அப்படி சொன்னா அந்த அர்த்தம் என்ன?
ஐயோ, ரோட்ல போயில வரையில பாக்குறது இல்ல.
அப்படி போகையில வரையில நான் எத்தனை பெண்களா பார்த்திருந்தாலும் இந்த ஊர்ல, அதுவும் இந்த மேடையில இப்ப தாங்க இப்படி பார்க்கிறேன்.
ம் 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 எப்படி?
நெஞ்செல்லாம் பயிர் முளைச்ச உங்களைய
எனக்கு தெரியும், நீ 5 மாடிக்கு நீ ஆளை தூக்கும் போதே அங்கிருந்து தள்ளி விட போறேன்னு. உனக்கு இன்னும் உலக அனுபவம் பத்தல.
அப்படின்னா என்னங்க?
ரோமக்கட்டை அதிகமா இருக்க பெண்களுக்கு தான் உணர்ச்சி அதிகமா இருக்குமா? ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
ஓஹோ, முடி அதிகமா இருந்தா உணர்ச்சி அதிகமா இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன்னா சொல்ல போறேன், விடிய எடுத்துட மாட்டேன்.
விடிய வரைக்கும்னா ஒன்னுன்னா பல்ல கடிச்சு புடுங்குவியோ?
அவ்வளவா இருக்கு.
ஆமா, கோழி கடையா வச்சிருக்கேன். என்ன என்ன?
உண்மையிலே சொல்றேன், உங்களை எவன் ஒருத்தன் தொட்டு தாலி கட்டுறானோ அவன் கூடிய சீக்கிரமா கரண்டக்கால இருந்து சாக வேண்டியத.
ம் சாகட்டும், செய்ய முடியாத நாய் என்ன மயத்துக்கு வரையாங்க, செருப்பு கொண்டு அடிக்காம. கேட்டா எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், 64 டைப்ல புடுங்கி புடுங்க நக்கி புடிய முண்டப்பயலு வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருப்பேன்? நானும் ஒரு பெண் தானே, எனக்கு இந்த ஆசா பாசா இருக்காதா? எப்ப கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னே சொல்றேன் நாமிருதா பையன். நானும் பொறுக்க முடியாம வீட்லயும் சொல்ல மாட்டாம வெளியும் சொல்ல முடியாம தினம் ராத்திரி 1 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் கிணத்தடியில போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி தலையில ஊத்தி கிணறே வத்தி போச்சு.
ஐயோ, அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணியுமில்ல, ஒரு சும்மா இருந்துக்க.
தெரியாம கேட்டேன், தெரியாம கேட்டேன். போகாத பிள்ளையா. ஏங்க,
என்ன
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன அது?
நம்ம கோவில், அம்மன் கோவில் உள்ள சேலக்காரியம்மன் அந்த ஆத்தாவே இறங்கி வந்த மாதிரி இருக்கும் உங்களை பார்க்கல.
ம் ம்
இவ்வளவு அழகா இருக்கு, உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டா நம்மளால தண்ணியை போட்டு படுத்துருக்காங்க.
நான் ஜலமா இருந்து என்ன பண்ண?
ஏன்
மணியாற்ற பூசாரி ஒழுங்கா ஆட்டணும்ல. மணியை கையில பிடிச்சிட்டு மணி மணின்னு படுத்துக்கிட்டான்னா மஜ்ரா வழங்க. மணியில நாக்கு வேற இல்லை தெரியுமா?
அப்புறம் அதுல எப்படிங்க சத்தம் வரும்?
நானும் நாக்கு போடுறான் நாக்கு போடுறாங்கிறேன், மாட்டேங்கிறேன்.
ஏன்
நாக்கு போட்டா சத்தம் வந்துருமா, பிள்ளைய பொங்கச்சோறு வாங்க வந்துருவாங்களா? நாக்கே போடாம வெறுமணியை பிடிச்சிக்கிட்டு அடிக்கிறேன் தெரியுமா?
உள்ளபடியே உங்களை நினைச்சா வருத்தமா இருக்காங்க.
என்ன நீ யாது வருத்தப்படுறிய?
இல்ல, இவ்வளவு வேதனைகளை சோகங்களை துக்கங்களை எல்லாத்தையும் மனசுல விட்டு மறைஞ்சிக்கிட்டு தான் மேடையில் வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்களா?
ம்
அப்படி நடிப்பா நம்ப முடியலையே.
நம்பிக்கை ஆகணும் கோவாலு. வெளியே சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே.
உடனே நடிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
ம்
நடிப்பின் பல்கலைக்கழகம், நாடக உலக செவாலியர், தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கினவர், பல பட்டங்களுக்கு சொந்தக்காரி நீங்க.
ம் ம் ம்
ஜோரா கைதட்டி கொடுங்க.
நன்றி.
நீ ஒரு ஆளு தான் சொல்ற நான் விருது வாங்கினதை, ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
உண்மைடி ஏண்டி உனக்கு இந்த பட்டம்லாம் பத்தாது. இன்னும் உங்களுக்கு இன்னும் புகழ்லாம் நிறைய சேர காத்திருக்கு. உங்க தகுதிக்கு திறமைக்கு சரியா?
ம் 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 ம்
அது சரி, இவ்வளவு இருக்கு பட்டம் எல்லாம் இருந்து என்ன பண்ண, புகழ் இருந்து என்ன பண்ண, உங்களுக்குள்ள இவ்வளவு சோகம் இருக்கு.
ம் என்ன இருக்கு? நான்
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்,
உண்மை சொல்லு பெண்ணே என்ன,
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன,
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே,
உன் மேலே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி நின்னேனே,
நான் கொடுக்க அதை முடிக்க அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
முடக்கு முடக்குன்னு விளக்கு வைக்க
விளக்கு கொண்டு எதிரடி
கொஞ்சம் வெளிச்சமா இருக்கட்டும் இல்லையா?
அவங்க நம்மளால தடையாக கண்டுபிடிச்சிருவாங்க.
தடுமாறுறாங்கல்ல.
ஏங்க உங்க கதையை கேட்டா மனசு கஷ்டமா இருக்குங்க.
ம்,
காரணம் நானும் அக்கா கூட பிறந்தேன்.
அதனாலதான் உனக்கு அந்த கஷ்டம் தெரியுது.
உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுதுங்க. ஒரு காது அடிக்கணும் வைங்க, கோழி சொரியலாம், இது காது.
ம், வாஸ்தவம் தானே. ம் ம், உண்மைதான்.
ஒரு மூக்கு அடிக்கணும்னு வைங்க, விரலை வச்சு சொரியலாம், இது மூக்குக்கு. உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா கூட பிறந்தவங்க. ஒரு காது அடிச்சா கோழி இறகை வச்சு சொரியலாம், அது காதுக்கு. ஒரு மூக்கு அடிச்சா விரலை வச்சு சொரியலாம், அது மூக்குக்கு. உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா கூட.
நீ மூடு பாணி அக்கா தங்கச்சியோட புலந்தது போதும். இதுல விளக்க பூந்து வேற. நான் ஏதோ பரிதாபப்பட்டு சொல்றேன்னு பார்க்க நக்கல் மாரி பத்தியல. காதரைச்சா கோழி அருகே விட்டு குடையணுமா? இது காதுக்கா. மூக்கரைச்சா விரல விட்டு தெரியல, இது மூக்குக்கா. அப்ப இது பழைய கட்ட விளக்கமாற இடத்துல இருந்து ஒற்றை அடிச்சிரு முகர கட்டையப்பா.
வாங்க. கோவம் இருக்கிறதுனா குணம் இருக்கும்பாங்க. இவ்வளவு அழகா இருக்கீங்க, என்ன தைரியத்துல தனியா வந்திருக்கீங்க?
தனியா எல்லாம் ஒண்ணும் வரல, குரு பார்த்தா வந்திருக்கா.
எங்க உங்க ஆளு? எங்க குரூப்பு?
கூப்பிடாத நாடக கோஷ்டி.
படிச்சாங்களா?
மிருதங்கம்மா அப்படி அங்கிட்டு வச்சுட்டு வச்சுக்கிறியா? மிருதங்கம்மா வெயிட்.
உடம்பு லட்சம் பொம்பளை நீ ஊருக்கே தெரிய மாதிரியா கட்டுவ?
புடவை ஊருக்கு தெரியுற மாதிரி தான் கட்டணும். ஊருக்கு
ஒரு உள்பாவோட உள்பாட இல்லையா?
உள்பாவடை அப்படின்னா என்ன?
டவுசர் போட்டிருக்கியா இல்லையா?
அப்படின்னா என்னடா?
உள்பாவடைங்கிறது எங்க பாரம்பரியத்துல இந்த பழக்கம் கிடையாது.
ஏண்டி
அது கசகசன்னு கிடக்குன்றாங்க.
ஊர அங்க வரைக்கும் தெரியுது.
தெரியறதுக்காகத்தான் கட்டுறதே.
எரும மாடு.
அது இங்க இல்ல.
ஏ போடியாங்க பொம்பளை லட்சணமா வர உள்ள போட்டிருக்க டவுசர் முதற்கொண்டு வெளியில தெரியுது. ம் சரி, எப்படி இருக்க?
சரி, என்ன
நல்லா இருக்கியா?
இல்ல,
நம்மளாம் திணைக்காட்டுக்கு காவலுக்கு போறோம்.
நானும் வர்றப்பா, என்னை கூட்டு போங்கப்பா.
எதுக்குடி சொல்ற?
தெனக்காடு நான் பார்த்ததே இல்லப்பா.
ஏன்?
நான் போனது பூரா ஆரஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு, இப்படித்தான் போயிருக்கேன்.
போய் குட்டியே முள்ளுக்குத்துறதா மிச்சம்.
ஹலோ, நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு ஓப்பனா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
Sorry.
Thank you.
சரிங்க
அம்மா அறிமுகப்படுத்துறீங்க.
அம்மா.
மம்மி.
தஞ்சாவூரு என் செல்லம் தஞ்சாவூரு உரிமை மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். கும்பகோணம் புகரவாம் பொங்க வச்சு ஆடி வரும். தஞ்சாவூரு உரிமை மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். பஞ்ச போக்கோ காவேரி பாய்ந்து விளையோ சோழபுரம். கஞ்சி பானை சுமந்து வரும் காரிகைக்கும் பாட்டு வரும். பள்ளி விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அளந்த சுதி சேரும். சாக்கிடிக்கும் பாட்டுக்கெல்லாம் பக்குவமா கும்மி வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடியாட்டம், கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடியாட்டம், கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம். கும்பகோணம் பொங்க வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளம் கொட்டி பாடி வரும்.
தகஜல்தான் தகஜல்தான்.
நலமோடு புகழோடு வாழ்க வளர்க. ஏய் என்ன நல்லா இருக்கியா?
வணக்கம் அம்மா.
என்ன ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி வர்ற என்னடி?
ஏன் என்னவா?
ஏன் அவள்கிட்ட புதுசு புதுசா இருக்குன்னு வர்றா. அப்பா சொன்னா கண்ணு கருத்தமா காட்டுக்கு போய் காவலை தான் பாக்கணும்னு.
எஸ்,
வந்தமா காவலை பார்த்தமா போனமான்னு இருக்கணும். வெட்டி பேச்சுக்கு வீண் பேச்சுக்கு இங்க இடம் இல்ல.
ஆமா, இல்லை.
அதனால தில்லே புள்ள இறங்குமா,
புள்ளருங்கும்மா,
தில்லே புள்ள இறங்குமா,
புள்ளருங்கும்மா,
தில்லே புள்ள இறங்குமா,
புள்ளருங்கும்மா,
தில்லே புள்ள இறங்குமா,
புள்ளருங்கும்மா.
பார்த்தாலும் பார்த்து நட்டி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேன் நட்டி புள்ள இறங்குமா. அதே
பார்த்தாலும் பார்த்திருக்கேன் புள்ளருங்கும்மா, பார்த்துக்கிட்டே இருப்பேன் புள்ளருங்கும்மா.
பார்த்தாலும் பார்த்தேன் நட்டி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேன் நட்டி புள்ள இறங்குமா.
பார்த்தாலும் என்னடி புள்ள ரங்கம்மா, தேடி பிள்ளடி புள்ளி ரங்கம்மா,
புள்ள இறங்குமா, புள்ள
ரங்கும்மா
ஊருக்கு வருவா புள்ள இறங்குமா, இல்ல காக்கா பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா.
ரங்கும்மா
காக்கா
ஊருக்குமே வருவா புள்ளி ரங்கம்மா, சொல்ல வல்ல காக்கா இங்க புள்ளி ரங்கம்.
ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ள காக்கா பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா.
ஊருக்குமே வருவா புள்ளி ரங்கம்மா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ளி ரங்கம்மா,
தில்லே புள்ள இறங்குமா,
ரங்கும்மா
புள்ள இறங்குமா.
ரங்கும்மா.
புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, புஞ்ச கட்டி ஆட்டுவோமா புள்ள இறங்குமா. அடி
புள்ளிரங்கும்மா, ஊழ கட்டி ஆடலாம புள்ளிரங்கும்மா,
புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, புஞ்ச கட்டி ஆட்டுவோமா புள்ள இறங்குமா.
உஞ்ச பரத்தடியில் புள்ளிரங்கும்மா, ஊஞ்ச கட்டி ஆடலாம புள்ளிரங்கும்மா. அப்பா முருகா, தெளிவா இருக்கா? அப்படியே சாமி ரூம்ல வச்சுக்க திருத்தமா. ராணி போ, போட்டோ எடுக்கலாம் போ.
என்னடி? ஆஹா, நான் வரல.
ஆதார் அட்டையில ஒட்டிக்கலாம் போ.
அவர் ஒட்டி அவரே பாத்துக்கட்டும், நான் வரல. கொன்று.
ஏன் அம்மா கோபமா வர்றாங்க?
ஏய்,
பி டி பி.
உனக்கெல்லாம் கொஞ்சமா வெப்பமான சூடு சொன்ன கடை. எரும மாடு, எரும மாடு, எரும மாடு, எரும மாடு.
எரும மாடு, எரும மாடு. இத்தனை ஆம்பளை இருப்பாங்க, எரும மாடு, எரும மாடு. அவங்க முன்னாடி போய் உச்சா போலாமாடி?
ஏன் எருமாடு பூரா இப்ப எங்க கட்டியிருக்கு? அதுக்கு உச்சா போறதுக்கு நான் செய்ய முடியும்?
நீ ஏண்டி போன?
நம்ம வந்தா போகத்தானே வேணாம். என்ன ரொம்ப இருக்கு, கொலை குத்தமா பண்ணிட்டேன்.
ஓவரா பேசுற.
ஆலோலம் மைக் பாத்துக்க. ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே. இது என்ன கன்றாவி? போ, தொலைஞ்சு போ.
ஆளே மூஞ்சி அடியே கட்டி எரி இங்க எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும குஞ்சு பாரு எரும மாடு கீழே பாரு.
ஏய் போ.
அங்க எங்க பாக்குற? உட கீழே பாரு.
எனக்கு நானே வாடி பார்க்க
பாரு பாரு
ஆளுக்கு
வாயை கிழிச்சிருவேன் பாரு. முதல்ல ஏண்டி எதை மூடணுமோ அதை மூடாம மூஞ்ச முடிக்கிட்டு தெரியுதா?
ஐயோ
பைத்தியம்.
ஏன்
முகத்தை தான் இப்படி மூடணும். ஏன் நான் நாளைக்கு பாக்குறேன்னு சொல்லுவாங்க,
சீ
என் மூஞ்சில முடிக்காத அப்படித்தான் சொல்லுவாங்க.
சீ சீ சீ
பைத்தியமா இருந்தா மூஞ்சிய மூடுங்க.
முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருக்குமே அடையாளம் தெரியாது தானே.
சீ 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 நீ போனி சீ.
மறுபடியா வந்துட்டாங்களா? டேய், வண்டியை தீய வச்சு கொளுத்து விடுவேன்.
Base base.
1000 ரூபா தரேன், வண்டி எடுத்துட்டு போடா. போயிட்டாங்கப்பா. நான் எங்கெங்க வர்றேனோ என்னை சுத்தியே வர்றேன் அந்த வண்டி.
அது எதுக்கு சேலத்துக்காக பழைய சாமி வியாபாரம் வந்தாங்க.
பழைய ஜாமான தேடித்தான் வண்டி வருது, புது ஜாமான தேடி வர்றதில்லை.
மரியாதையா போயிரு, கொளுத்தி போடு, கொளுத்தி போடி முதல்ல,
ஏற்கனவே குளத்துல மச்சான் இருக்கு.
போடி முதல்ல.
ஏய்,
ஆலோலம் சோ
உன் கஷ்டம் எங்க?
அவன் ஏன் மைக்க
ஆத்தி ஆலோலம் சோ ஆலோலமே.
ஆலோலம் சோ ஆலோலமே.